Hey guys, welcome back to my channel and this is Kalaisei. போன வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா மறக்காம அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா புல்மேடுல வந்து சபரிமலைக்கு வந்து நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள்.
தண்ணி சுடு தண்ணிங்க. எனக்கு ஒரு மாதிரி இந்த மலை ஏறினாலே ஒரு மாதிரி வயிற்றை புரட்டிட்டு வாமிட் வர மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் எதுவுமே பெருசாக சாப்பிட்ருக்க மாட்டோமா. ஸோ தண்ணி குடிக்கவே தான் பயமாக இருக்குது. ஹாட் வாட்டராக ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி இருக்கிறதுனால லைட்டாக குடிச்சிட்டு வச்சுட்டேன். வாமிட் வந்துச்சுன்னா டோட்டலாக சோலி முடிஞ்சிடும். ஏன்னா ஆல்ரெடி வெள்ளையங்கிரி ட்ரிப்லலாம் ரொம்ப அனுபவப்பட்டேன். இந்த ட்ரிப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். காய்ஸ், இங்கே ரெண்டாவது செக் போஸ்ட் வந்துச்சுன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த முக்கில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அது ஒன்று தேர்டாக இருக்கணும். தேர்டாக இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குது. இல்லை ஃபோர்த்தாக தான் இருக்கணும். ஸோ பார்க்கலாம். நம்ம டீம் என்ன தான் போயிட்டுருக்காங்க. ஸோ வந்தாச்சு. ஆனால் இடம் ஒர்த்துங்க. நீங்கள் வந்து பெருவழியோ சிறுவழியோ பிளான் பண்ணி போனீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரில. ஏன்னா நான் போனது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். புல்மேட் வழியாக போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. செம ஒர்த்து. நல்லா ஃபஸ்ட்டு ஒரு மலை மட்டும் ஏறதான் கஷ்டம், ஏறி இறங்குறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து எனர்ஜி இருந்துச்சுன்னா ரிலாக்ஸாக நடந்து போயிட்டுருக்கலாங்க. இந்த இயற்கையை ரசிச்சுட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, வெயிலே இல்லை, நல்லா காற்றடிச்சு ஜில் ஜில் ஜில்லுன்னு இருக்குது. இந்த சின்ன பிள்ளைங்க வந்து பின்னாடி வந்து சாங் பாடிட்டே வர்றாங்க. அண்ணா வந்து மெடிசன் கொண்டு போயிட்டுருக்காங்க.
ஸ்டார்டிங்லேருந்து நம்ம இப்போ வரைக்கும் வந்து யானையோட சாணியை தான் பார்த்தோம். ஆனால் இப்போ தான் யானை ரெண்டு யானை அங்கே நிற்கிது. அதுவும் ரொம்ப தூரத்தில் தான் நிற்கிது. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஜூம் பண்ணி பார்த்தேன், சத்தியமாக ஒன்றுமே தெரில.
புண்ணியம் பண்ணதுக்கா
பாதம் தரையில படவே இல்லை, இந்த தரையில படவே இல்லை. உங்க பாதங்க
ரெண்டாவது செக் போஸ்ட் அங்கே இருக்கு. அதை சுற்றி இப்படி இவ்வளோ தூரத்துக்கு வரோம்னா இதே நேரம் அப்படி வந்தோம்னா டேரெக்டாக வந்துருக்கலாம்.
ஏறி இறங்குற மாதிரி இருக்கு.
ஆ இது தந்தரிலே
ஓ, இது வந்து பிளைனாவே நடந்த மாதிரி தந்தரையிலே போற மாதிரி இருக்கு. ம் ம் புரியுது புரியுது. ம் கல்லு கல்லு பார்த்து பொடி பொடி கல்லு.
வா, நெரு நெரு நெருங்குது.
கல்லும் முள்ளும்.
ஆளுக்கு அந்த அந்த தம்பி பரவாயில்ல, சூப்பர். அவள் செருப்பு போட்டு போடாம வந்தாப்புல. அங்க தெரியலையோ?
இல்ல இல்ல, அப்படியே தான் நின்னா அந்த சைடு.
முதுக பார்க்கலண்ணே, மூஞ்ச தான் பார்த்தோம். அங்கிருந்து மூஞ்ச பார்த்தோம்.
அதான் அந்த சைடுல இருந்து இந்த சைடு தான் தெரிஞ்சது ரெண்டும். இப்ப இந்த பக்கம் மூஞ்சி தெரியுது.
இப்ப நம்ம நடந்து போறது அங்க இருக்கிற பாக்குறவனுக்கு தெரியாது, அப்படிதானே?
எப்படி தெரியும்? தெரியாது, இந்த மறைக்கல. என்ன சாப்பிடுது இது?
புல்லு தான் சாப்பிடும்.
இது மோந்து பார்த்தீங்கன்னா இந்த புளிப்பு நம்ம இதுல அத்திம்புல பார்ப்போம்ல,
அந்த புள்ள தான் இது. வந்து சுள்ளு சுள்ளுன்னு அரிக்கும்.
நன்னாரி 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 வேறு. அது அவ்வளோ அழகா அது எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் போட்டு குடிச்ச மாதிரிலாம் வாயில வச்சு அடிக்கிறது போகும்.
ஆனா சுள்ளு சுள்ளுன்னு அரிக்கும்ண்ணே.
அப்படியா? கையில நம்மளுக்கு தான் அடிக்கும், அதுக்கு அது நம்மளுக்கு தான் அடிக்கும், அதுக்கு ஒண்ணுமே செய்யும்.
நமக்கு அரிக்கும், நமக்கு அரிக்கும்.
இந்த புல்லு தான் தண்ணியை தேக்கி வச்சு ஒவ்வொரு சொட்டா கீழே விடும். இதுதான் நம்மளுக்கு கீழே வந்து வரும்போது ஆறாவோ குளமாவோ இப்போ இதாவோ ஏரியாவோ வர்றதுக்கு தண்ணி வர்ற காரணம் இந்த புல்லு.
உங்க மூலியமா தலைவன் நீ மாலை போட்டு என்னை பார்க்க சும்மா வரக்கூடாது, எதையாவது சுமந்துட்டு தான் வரணும். சரி, நீ கரெக்டா நான் இந்த கரெக்டா ஃபோன் பண்ண ஜங்ஷன்ல எனக்கு பார்சல் ஒன்று வாங்கிடுறாங்க கேட்டாப்ல. உடனே ஓடிட்டேன், போய் வாங்கிட்டு வந்தேன். பார்சலை பார்த்தா இவ்வளோ பெருசா இருக்கு. சரி ரைட்டு, தூக்கிட்டு வருவோம்.
நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. நானுமே இந்த வருஷம் மாலை போடல, அண்ணனும் சீக்கிரமே போயிடுறான். சரி நம்ம போயிட்டு பார்த்துதான் வந்துடும் பிளான் பண்ணா, சரி என்னதையாவது தூக்கிட்டு வரணும்னா உனக்கு இந்த தூக்கிட்டு அப்படின்னு கொடுத்தேன். சூப்பரா இருந்துச்சு.
இல்லை கெட்டு கட்டி இப்போ கெட்டு கட்டி நீ வரணும். மாலை போட்டு கெட்டு கட்டி தான் வரணும்.
தண்ணியை பாருங்க, யானை குடிக்கிறதுக்குன்னா நீர் தேக்கி வச்சிருந்த தண்ணி சூப்பராக இருக்குது பார்க்க. அடுத்த செக் போஸ்ட் வந்துருச்சு. மூணாவது செக் போஸ்ட்டுங்க. மூணாவது செக் போஸ்ட்டு.
12ல 6 வந்துட்டோம், இன்னும் 6 கிலோமீட்டர்.
இன்னும் 6 கிலோமீட்டருண்ணா.
ஆமாம், அந்த போட்டுக்கலாம்.
அப்பா ஆமாம், சபரிமலை 6 கிலோமீட்டர்.
6.
இங்கே தான் நிறைய பேர் ரெஸ்ட் எடுக்காங்க. கடை தான் இருக்கான்னு இல்லை இல்லை.
சாப்பாடு அளவு அன்னதானம்.
ஆ கூலா ஒரு நாள் இளைஞரில் கூழ் குடித்தேன். கூழ் குடிச்ச கடைசியில் வாமிட் ஆயிடுச்சு. அங்கே 6 கிலோமீட்டர் கூழ் என்னன்னா அது ஒரு மாதிரி ரொம்ப புளிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அது கொமட்டி விட்டு அடைச்சி போட்டிருக்காங்கண்ணே. வயசுங்க அடைச்சிருக்காங்க. நம்மால் மெடிசன் வாங்க.
இதுக்கப்புறம் நம்ம எப்போ கிளம்ப போகிறோன்னு தெரில. என்னாச்சு அப்படின்னா, டோக்கன் நம்பர் வந்து காட்டினா தான் உள்ளே விடுன்ட்டாங்க. ஸோ இது வந்து மூணாவது செக் போஸ்ட்டு. ஸோ இந்த செக் போஸ்ட்டில் வந்து ஃபுல்லாகவே வெரிஃபை பண்ணுறாங்க. எவ்வளோ பேர் இது வரைக்கும் வந்திருக்காங்க அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுறாங்க. ஸோ நம்ம டீம் வந்து அதாவது கெட்டு கட்டி வந்தவங்க ஒரு 13 பேர் இருந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் எல்லாமே ஏஜ் ஆனதுனால மெதுவாக மெதுவாக தான் வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் 4 பேரும் கொஞ்சம் ஓரளவு ஸ்பீடாக வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா டோக்கன் வந்து அவங்கக்கிட்ட தான் இருக்குது. அட்லீஸ்ட் ஃபோட்டோவாவது காட்டினா அலோவ் பண்ணுறாங்க. பட் ஆனால் இங்கே சிக்னலும் கிடைக்கல, கால் பண்ணவும் முடில, அவங்களுக்கு ஃபோட்டோஸும் அனுப்ப முடில. ஸோ அந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தது.
அப்புறம் கொண்டு வந்த ஃப்ரூட்ஸை வந்து கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே படுத்துட்டோம். வெயில் செம்ம வெயில் அடிக்குதுங்க. ஆனால் ஏன்னா 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சா. ஸோ உச்சி வெயில் அடிக்கும் போது செம்ம இதாக இருந்தது.
காய்ஸ், இப்போ மணி வந்து 12:50. நாங்கள் வந்து மூணாவது கேட்லேருந்து போகிறோம். இன்னும் ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குது. டோக்கன் காட்டுற வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ தான் நெட்லேருந்து
Thank you sir.
இது அப்படியே இருந்திருக்க கூடாதா?
வா, எவ்வளவோ நேரம், 1 மணி நேரம் வெயிலில் படுத்து கிடந்திருக்கு.
ஆமா ஆமா
இல்லைன்னா நம்ம அங்க டவர் இருக்கும்போதே அவங்ககிட்ட போன் அடிச்சு அனுப்பி விடுனா சொல்லியிருக்கலாம். ஆனா அப்பமே
அப்பா, இங்கே வந்து சாப்பாடு போடுறாங்க. ஸோ சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா சாப்பிட்டு கிளம்புவோம். செம்ம வெயிலுங்கண்ணா, ஓரளவுக்கு வெயில் இல்லைண்ணா.
இங்கே வந்து கஞ்சி தான் கொடுத்தாங்க. கஞ்சி வந்து எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தது. என்னென்னா வாமிட் வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா கேரளாவில் உள்ள ரைஸ் வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும், பெரிய பெரிய அரிசியாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம இந்த டைம் சாப்பிட்டு மறுபடியும் முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிருச்சுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்ல. அதனால் அவங்க சாப்பிட்ற வரைக்கும் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மறுபடியும் ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 6 கிலோமீட்டர் போகணும். இப்போ வரைக்கும் 6 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோங்க. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி வந்து
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி பார்த்தீங்கன்னா 1:20. அவங்க சாப்பிட்டு வந்துட்டாங்க, நான் சாப்பிட்ல. எனக்கு இந்த கஞ்சினாலே ஒத்துக்கிடாது, மலை ஏறும் போது வாமிட் வந்துடும். அதனால் ரிஸ்க் எடுக்க விரும்பலை, அப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஸோ அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இதுக்கப்புறம் ஒரு 6 கிலோமீட்டர் தான் கைஸ். அதுக்கப்புறம் சபரிமலைக்கு போயிடலாம் நம்ம. கைஸ், இந்த புல்மேடு வந்து ஒரு செம ஒரு பிளேஸு, சபரிமலைக்கு போகிற வழி. ஆனால் என்னென்னா ஃபஸ்ட்டு மலை மட்டும் ஏற மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து ரசிச்சுக்கிட்டே போகலாம் புல்மேட்டை. அப்புறம் வந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு 2 கிலோமீட்டருக்கு ஒவ்வொரு செக் போஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க. மொத்தம் 4 செக் போஸ்ட்டு. நம்ம 3வது செக் போஸ்ட் தான் கடந்து வந்தோம். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு முதல் மலை ஏறும் போது எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறினா, இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நார்மலாக போய்ட்டுருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மலைக்கு நாங்கள் எப்போ வந்தோம்னா 12:30 கிட்ட வந்தோம். ஸோ 12:30 கிட்ட வந்தோம். வந்ததுக்கப்புறம் டோக்கன் இல்லைன்னு சொல்லிட்டு மொபைல் ஃபோட்டோவாவது காட்டினா தான் வந்து அலோவ் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க இப்போ தான் வரவே செஞ்சாங்க. ஏன்னா இங்கே சிக்னலும் கிடைக்காது, கால் பண்ணவும் முடியாது. ஸோ அந்த ஒரு விஷயம் இருந்தது. அதனால் நீங்கள் யாரும் வந்தீங்க அப்படின்னா டோக்கனை வந்து எல்லாத்துக்கும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோ காட்டினாலே போதும், அலோவ் பண்ணிடுறாங்க.
ஸோ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 12, 1, 2, கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்திருக்கோம். நல்லா தூங்கணும். ஆனால் வெயில் சரியான வெயிலுங்க, செம்ம வெயில் அடிச்சது. இப்போ பார்த்தோன்னா கிளைமேட் அப்படியே கூலாக இருக்குது. ஸோ இது வந்து அகைன் அகைன் அப்படியே மாறிட்டே இருந்துச்சு. ஸோ ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன் தான், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், கொய்யாக்காய் செடியெலாம் முளைச்சிருக்கு, எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ 12 கிலோமீட்டரு இந்த மாதிரி புல்வெளியாகவே இருந்துச்சு அப்படின்னா அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கொடைக்கானல் போனீங்கன்னா க்ரீன் வேலின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் உண்டுல, ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் சூப்பரான ஒரு பிளேஸு. நீங்கள் வந்து சபரிமலைக்கு வந்து பெருவழி சிறுவழின்னு சொல்லிட்டு ரெண்டு வழியில் போயிருப்பீங்க. பெருவழியில் வந்து காட்டுப்பாதையில் வந்து அதுக்கப்புறம் பம்பா வந்து பம்பாவில் வந்து சிறுவழின்னு சொல்லிட்டு மேலே ஏறுவாங்க. இல்லைன்னா டைரெக்டாக பம்பா போயிட்டு பம்பாயிலேருந்து சிறுவழின்னு சொல்லிட்டு மேலே ஏறுவாங்க. இது வந்து அப்படியே நேராக சன்னிதானத்துக்கே போகக்கூடிய வழி, இந்த புல்மேடு வழி. ஸோ இந்த வழி யாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலைன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, மூணாவது செக் போஸ்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் அடுத்த செக் போஸ்ட் வந்துடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் நாலாவது செக் போஸ்ட்டு. ஸோ அந்த செக் போஸ்ட்டு தாண்டி போயிட்டோன்னா கீழே லாஸ்ட்டு அஞ்சாவது செக் போஸ்ட் உண்டு. அங்கே மட்டும் டோக்கனை காசிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். கைஸ், அந்த ஒரு செக் போஸ்ட் ஒன்று பார்த்தோம்ல, ஸோ அது கீழே இப்படி தான் நடந்து வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மலையிலேருந்து கீழே இறங்கணும். அதாவது புல்வெளியிலேருந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போக போகிறோம். இங்கே தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போக போகிறோம். அதுக்கு வந்து இப்போ வந்து நம்ம கீழே இறங்கிட்டுருக்கோம். அண்ணன் வந்து மெடிசனை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க இந்த பாக்ஸில். எதுக்குன்னா சபரிமலையில் உள்ள அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டருக்கு வந்து கொண்டு போகிறாங்க. நம்ம தான் கொண்டு போகிறோம் திருநெல்வேலியிலேருந்து. ஸோ இங்கே இந்த இடத்த பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம கீழே இறங்கி அகைன் இந்த புல்மேடு, மறுபடியும் ஒரு புல்மேடு இருக்குது. அங்கேருந்து இறங்கி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் போகணும். நெக்ஸ்ட் இப்படி கீழே இறங்கி போகிறோம்னா போகும்போது இந்த இடத்துல, அந்த இடத்துல தான் கோயில் இருக்குது. கொஞ்சம் முன்னாடி போயிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். கோயில் இங்கேருந்து பார்த்தாலும் தெரியுது, இருந்தாலும் முன்னாடி நல்லா தெரிகிற இடத்துல வந்து காட்டுறேன். கைஸ், நான் சொன்னேன்ல, இங்கே பார்த்தீங்களா, தெரியுதா? எஸ், இந்த இடம்.
இந்த இடத்துல இருக்குங்க. கீழே போயிட்டு காட்டுறேன் பாருங்க. சார்ஜர் இல்லை.
இந்த புல்மேட்டு வழியாக நடந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஓகே புல்மேடு முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மைண்ட் செட் இருந்தது.
அப்படியே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு மேலே ஏறணும். 1 2 3 மலை இருக்குது.
ஆனால் அதை தாண்டி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மலை பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலேருந்து பார்த்துருப்பீங்க, ஒரு 2 மலை க்ராஸ் ஆகி போகிற மாதிரி இருந்தது. பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே கீழே இறங்குறோம், மேலே மலையிலேருந்து கீழே இறங்குறோம். இறங்குற பாதையுமே பயங்கரமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் நார்மலான ஒரு வழித்தடம் இருந்தது. ஸோ இதில் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க முடிஞ்சிச்சு. ஸோ இது எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு தெரில, கண்டினியூ பண்ணிட்டே எடுப்போம்.
அந்த இறங்குனதுக்கப்புறம் கொஞ்சம் இறங்கி வந்தோம்னா இந்த மாதிரி ரொம்ப ஹைட்டான மரங்களாக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸு. ஸோ அதுக்குள்ளே மறுபடியும் கீழே இறங்கி அதுக்கப்புறம் இன்னொரு மலை ஏறி அதுக்கப்புறம் இன்னொரு மலை ஏறி இறங்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன சாப்பிடல?
ஏதாவது பழம் இருந்துச்சுன்னா வாங்கி சாப்பிடுவோம், இல்லாட்டினா அங்கே போய் பார்த்துக்கலாம். ஆனால் இன்னும் 2 மலை ஏறணுமா? பழம் எதுவும் இருந்துச்சுன்னா சாப்பிடுவோம். ஜூஸ்லாம் குடிச்சா செட் ஆகாது நம்மளுக்கு. ஸோ உங்கள் கடையில் ஏதாவது வாங்கி சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸோ இந்த QR code எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, ஒரு ஆப் உண்டு ஐஎன்னு சொல்லிட்டு. இதை ஸ்கேன் பண்ணோம்னா நம்ம வந்து எந்த லொக்கேஷனில் இருக்கோம் அப்படிங்கிறத காட்டும். ஆமாம் கைஸ், இந்த இதுலேருந்து 3 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ ஒரு மலை ஏறி இறங்கணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்போ இப்போ 3 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோண்ணே.
ஆமாம்,
அங்கேருந்து ஒரே ஒரு செக் போஸ்ட்டு தாண்டி வந்திருக்கோம்.
6 கிலோமீட்டர் இருந்துச்சுல அதில்.
ஆமாம், 6 கிலோமீட்டரில் 3 கிலோமீட்டர் வந்திருக்கோம். ஒரே ஒரு கிலோமீட்டர், இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது. இது மலை ஏறி இறங்கணும் போல்.
இன்னும் ஒரு மலை இருக்கு.
அதான் இந்த மலை இறங்கிட்டு இன்னொரு மலை ஏறி இறங்கணும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். நான் அங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தேன்ல, ரெண்டு மலை.
ஆ, 3 மலை இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம இறங்கும் போது ஒரு மலை, அதுக்கப்புறம் ஒரு 2 மலை.
ஆ
இங்கே ரொம்ப பயங்கர பள்ளம் இருக்கனால போலீஸ் போட்டு பார்த்து நடந்து போகணும்னு சொல்கிறாங்க. இந்த இடமே ரொம்ப சர்க்குலாக தான் இருக்குது.
எப்படி காமி
ஆ,
கேமரா எப்படி காமி?
எப்படி காட்டினாலும் எனக்கு அள்ளு விடுது. நமக்கு இந்த பள்ளத்தை பார்த்தாலே பயம்தான். இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க, பக்கத்துலேயே தான் இருக்குது பெரிய பள்ளம். உளுந்தோம் அப்படின்னா அவ்வளோதான்,
இது காமி.
உளுந்து தான் காட்டணும். அங்கே பார்க்குறேன்னு சொல்லிட்டு இங்கே விட்டோன்னா அவ்வளோதான். திக் திக்குன்னு அடிக்குது.
காமிக்கவா?
வேண்டாம் வேண்டாம், போட்டோம். செம்ம பெருசு மரம் தான் இந்த மரம்.
அந்த சைடு காட்டுறேன் பாருங்க. முட்டு வர வலிக்குதுங்க ரொம்ப. இங்க பாருங்க, வித்தும் ஹைட்டும் பயங்கரமாக இருக்குது இந்த மரத்தில். அப்படி தெரியும். எவ்வளோ தூரத்தில் இருக்குது பாருங்கள். இந்த சைடு அங்கே வரைக்கும் இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் நான் நடந்து போகணும் இந்த மாதிரி? இன்னும் ஒரு மலையா? கணக்கே இல்லாத மாதிரி இருக்கே. அப்பா போயிட்டே தான் இருக்கு. மலை மலையா
அவ்வளோதான்டா, வந்துடா.
கீழே இறங்கியாச்சு. இந்த மலை இறங்கிட்டு இன்னொரு மலை ஏறும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இன்னும் இவ்வளோ ஸ்பீடாக போகுதாங்க? சாதாரணமாக கிடையாதுங்க. நான் அந்த வழி புல்மேடு மட்டும்தான் நல்லா இருக்குது. மற்றபடி ஏறிட்டா முரட்டுத்தனமாக தான் இருக்குது. ஏற்றமும் இறக்கமும் வரும். ஃபுல்லாக கல்லும் பாறையும் வேர்களும் தான் இருக்குது. இதில் இந்த வலிக்கு வலிக்கு இந்த மாதிரி தான் நடந்து நடந்து போகிறோம். செம பாயிண்ட் இருக்குது கல். ஆனால் பாதம் ஃபுல்லாக இப்படி கல் இருந்துச்சுன்னா எப்படிங்க ஆகும் கால்? இதில் தான் வச்சு போகணும். இப்படி இறங்கிடுவோம். இறங்கிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், ஒரு வழியாக நீண்ட நேர பயணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு நார்மல் வழி வந்திருக்கு. இது வரைக்கும் ஏற்றம் இறக்கம் அப்படியே தான் இருந்துச்சு. ஃபுல்லாகவே கல் முள்ளும் இந்த கல்லுகளாக தான் இருக்குது ஃபுல்லாக. அப்பா, இதுக்கப்புறம் ஓரளவுக்கு நார்மல் வழி. அந்த மாதிரி வழி இருந்துச்சுன்னா ஈஸியாக நடந்துடலாங்க. ஆனால் மலையிலேருந்து இறங்கும் போது ஏறும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி மண் தர மாதிரி இருந்துச்சுன்னா கூட தெரியாது. ஃபுல்லாக சின்ன சின்ன பொடி பொடி கல்லாக இருக்கா, கால் ரொம்ப குத்துது. அது ஃபுல்லாக பனி அப்படியே லைட்டாக மைல்டாக ஏறுது. பார்க்கலாம், இன்னொரு மலை இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மலை ஏறி தாண்டணும். ஒரு ஃபால்ஸ் உண்டு. அந்த ஃபால்ஸ் மட்டும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக கோயிலுக்கு தான். ஓகே, ஃபால்ஸில் காட்டுறேன் வீடியோவை. அதுக்கப்புறம் நேராக கோயில் தான் காட்ட போகிறேன். ஏன்னா மொபைலில் சார்ஜ் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி. வழியாக மலை இறங்கி கீழே வந்தாச்சு. இதுக்கப்புறம் அந்த உரல் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க, அது பேர் கரெக்டாக தெரில, தெரிஞ்சுன்னா சொல்கிறேன். ஸோ அங்கே போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போக போகிறோம். அதில் வந்து செக்அவுட் பண்ணணும். எத்தனை பேர் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோக்கன் கொடுத்து பண்ணணும்.
செக் போஸ்ட்டில் லாஸ்ட்டு செக் போஸ்ட்டு முடிச்சதுக்கப்புறம் ரைட் சைடில் வந்து ஒரு ரோடு போகும். ஸோ இதுதான் ஃபால்ஸுக்கு போகிறது. ஃபால்ஸுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போவோம்.
இந்த ஃபால்ஸோட பேர் வந்து உரல் அருவி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அருவி வந்து உளுந்து உளுந்து என்னாச்சுன்னா உரல் மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து இதானதால உரல் அருவி தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு இது இருக்குது. என்னென்னா ஐயப்பனை வந்து குளிப்பாட்டுறது இந்த தீர்த்தத்தில் தான் குளிப்பாட்டுவாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பக்தர்கள் வந்து இங்கே வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போவாங்க. ஸோ பம்பா வழியாக வந்தவங்க வந்து கோயிலுக்கு போயிட்டு அகைன் வந்து இந்த தீர்த்தத்துக்கு வருவாங்க. நம்ம இதுக்கு வந்து போகிற வழி தான். ஸோ குளிச்சு முடிச்சாச்சு.
ஃபைனலாக வந்து லாஸ்ட்டு செக் போஸ்ட்டில் வந்து டோக்கனை வந்து கம்ப்ளீட் பண்ணோம். அதாவது டோக்கன் கொடுத்து வெளியில் வந்தவங்களும் வந்து நோட் பண்ணாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நேராக சன்னிதானத்துக்கு போக போகிறோம். இப்போ நம்ம இந்த வழியாக தான் வந்தோம். நிறைய வந்து ஃப்ரீ டாய்லெட் வச்சுருக்காங்க இங்கே வந்து. அப்புறம் வந்து தங்குறதுக்கு வந்து இந்த மாதிரி இடம் வந்து கட்டி போட்டிருக்காங்க. ஸோ இங்கேயே நம்ம வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ பேர் தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளும் தூங்குறதா இருந்தால் இங்கே வந்து தூங்கிக்கலாம். இதுக்கு வந்து பேமெண்ட்லாம் கிடையாது, ஃப்ரீ தான்.
അതല്ല, അത് നമുക്ക് കഴിഞ്ഞിട്ട് വരാം. കുഞ്ഞാപ്പിയായിരുന്നു.
என்ன சொன்னாங்க மெடிசனுக்கு? எல்லாம் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. எஸ், கோயில் தெரியுது பாருங்க முன்னாடி. ஸோ இதுதான் கொடிமரம். ஸோ இதுதான் கோயில். இது கோயிலோட கொடிமரம். எவ்வளோ கூட்டம் இருக்குது!
என்ன அவர் எங்க வருவானா?
அப்பா செம கூட்டம் இருக்குது. எஸ், கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ இருக்கு. இங்கே வரும் எல்லாமே படிக்கட்டு தான். எனக்கு முட்டு வேறு செம பெயினாக இருக்குது. இந்த கோவிலோட இது பாருங்க, இங்கேருந்து அப்படியே லைன் போயிட்டு வருது. ஸோ மலைக்கு போகிறோம். ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம் கோயிலை.
இந்த நம்மளுங்க
கூட்டம் செம்ம கூட்டம் இருக்குங்க guys. நம்ம வந்து இப்போ க்யூவில் நின்று பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. இந்த டிராக்டர் இருக்குல்ல, இது வந்து கீழே வந்து திங்ஸ் கொண்டு வரதுக்காக வச்சுருக்காங்க. மெடிசன் ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்தாச்சு. இவங்க பேசட்டும்.
பாருங்க, ஒரு சோல்ஜர் ஒருத்தர் இருக்காரு. அப்புறம் இங்கே 2 பேர் இருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா கூட்டம் எவ்வளோ இருக்கு பாருங்க.
இந்த மாலை போட்டு இருமுடி கட்டிட்டு வராங்களா, அதில் என்ன இருக்குன்னா அந்த நெய் தேங்காவும் பச்சரிசியும் இருக்கும். இந்த தேங்காவை வந்து இங்கே தான் உடச்சி அந்த நெய்யை வந்து மொத்தமாக கொண்டு போய் சாமிக்கு படைப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் அவங்க வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. க்ரௌடு பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடு இருக்குது. பட் ஆனால் ஓரளவுக்கு மூவ் ஆகிட்டே தான் இருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே போயிட்டு மேலேருந்து மறுபடியும் கொஞ்சம் தூரம் போயிட்டோம்னா சாமியை போய் பார்த்துடலாம். ஸோ இப்போ மேலே போயிட்டுருக்கோம். ஸோ அந்த லைன்லேருந்து வர்றாங்களே ரைட் சைட்லேருந்து, அவங்க ஃபுல்லாக வந்து இருமுடி கட்டி வருவாங்க பம்பாவிலேருந்து. நம்ம வந்து நார்மலாக போகிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த சைடு வழி தனி வழியாக இருக்கும். கீழே பாருங்கங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. ஸோ அவங்க எல்லாருமே அந்த நெய் தேங்காய் வந்து உடச்சி இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து சபரிமலைக்கு வந்துட்டோம். அந்த கோல்டு கலரில் இருக்குல்ல, அங்கே தான் ஐயப்பன் சாமி இருக்க இடம். நம்ம வந்து கிராஸ் பண்ணி இப்போ போய் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து இதுக்கப்புறம் நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா உள்ளே வந்து சாமி மட்டும்தான் கும்பிட போகிறேன். எல்லாருமே இந்த கோவில் பின்னாடி அந்த மூலஸ்தானம் இருக்கும்ல, அது பின்னாடி இருந்து விழுந்து கும்பிட்றாங்க. நானும் விழுந்து கும்பிட்டேன். ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டு. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து சபரிமலையை ரீச் பண்ணி நல்லபடியாக சாமியை கும்பிட்டாச்சு. ஸோ இது வரைக்கும் தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் வந்து மாலை போட்டிருக்கவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை அனுப்புங்க. ஏன்னா அவங்களும் இந்த வழியில் பயணம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
2 பாட்டில் வாங்கியிருக்கோம். இங்கே தான் அப்பமும் அரவணமும் வாங்கிட்டு இப்போ வந்து அன்னதான கூடத்துக்கு போகிறோம். அன்னதான மண்டபத்தில் வந்து இப்போ சாப்பாடு இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்டுட்டு கீழே இறங்கணும். அதுக்கு தான் இது 24 ஹவர்ஸும் சாப்பாடு உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. போய் பார்ப்போம். இப்போ வந்து அன்னதானம் வந்து 7 o'clockன்ட்டாங்க. அதனால் இப்போ வந்து இப்போ பின்னாடி இருக்க வந்து ஆரியாஸ் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே சாப்பிட்டதுக்கப்புறம் கீழே பம்பை கிளம்பி பஸ் ஏறி போக வேண்டியதான். ஸோ மொபைலில் சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட்டால் அடுத்த வீடியோ கண்டினியூ ஆகும். இல்லை அப்படின்னா இந்த வீடியோ வந்து இதோட முடியும்.
ஆரியாஸ் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ரேட்டு போட்டிருக்காங்க. காஃபி வந்து 20 ரூபா, சப்பாத்தி வந்து 75, பரோட்டா வந்து 78, வெஜ்ஜு பிரியாணி வந்து 93. ஸோ ரேட்டெல்லாம் 50 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து தோசையும் சப்பாத்தியும் வாங்கியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி தான் சர்வ் பண்ணாங்க. பட் ஆனால் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ ப்ராப்ளம் இல்லை. ஸோ சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நேராக சிறுவழிப்பாறை, அதாவது பம்பை இருக்கும்ல, ஸோ பம்பைக்கு கீழே இறங்குறோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது. எங்கே சபரிமலையிலேருந்து கீழே பம்பைக்கு வர்றதுக்கு 4 கிலோமீட்டர் இருக்குது. 4 கிலோமீட்டர் நம்ம நடக்கணும். ஸோ மொபைலில் சார்ஜ் இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2-3 ஷார்ட் மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் கீழே இறங்க போகிறேன். கால் செம பெயினாக இருக்குங்க, இறங்கவே முடியல. மழை வேறு லைட்டாக தூறிட்டே இருக்குது. ஸோ காய்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இது வந்து டோலின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து க்ராஸ் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ வயசானவங்க, முடியாதவங்க வந்து நடப்பாங்களே. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த டோலி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது நிறைய பேர் கொண்டு போயிட்டாங்க. ஆனால் சமக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டம். கைஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. ஸோ சேஃபாக எல்லோரும் போயிட்டு வாங்க சபரிமலைக்கு. நாங்களும் சேஃபாக போயிட்டு வந்தோம். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தது எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது கோயிலுக்கு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். And thank you.